என்னம்மா என்னம்மா காரை மேலே வைக்கணுமா? ம், நீ வைக்கிறியா? ம் ம் வை. காரை மேலே வைக்கிறோம், நம்ம மேலே போயிட போகிறோம். இறங்கு. ம் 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 தெரியும், அறிவு அறிவு. ம் ம் என்னம்மா என்னம்மா இங்கே தான் மாட்டேன். கவி, புது வண்டி அம்மாக்கா? எனக்கு உனக்கா? சரி. ஆ ம். எதுதான் தர? ஆ, thank you. என் பிள்ளைக்கு எவ்வளோ பெரிய மனசு. அம்மாவுக்கு பழைய கார் கொடுக்குதோ, வாங்கிட்டு புதுசாக கொடுக்குது. நல்ல மையம். ம் கவிமா, கவி நீ கொடு அம்மாவுக்கு பழைய காரே போதும். இந்தா, நீ புதுசு வச்சுக்கோ. ஏம்மா கோச்சிட்டு நிற்கிது பிள்ளை? ஏம்மா கோச்சிட்டு நிற்கிது? என்னாச்சுமா? ஏன்டாம்மா? சரிதான், பழைய கார் தான் வேணுமா? இந்தா. புது கார் வேணாமா? நான் சொல்லாடவா? இந்தா நான் சொல்லாடுறேன். ஐயோ, வீல் கலண்டுருச்சு. ம் என்னம்மா, உன் வண்டி கலர்லையா? உன் நல்ல வண்டியா? கீயா? சீப்பா? என்ன சொல்ற? சீம் அப்படின்னா சீப்பா? எனக்கு ஒன்றும் புரியல நீ சொல்றது. ப்ளூ கலர் சொல்றியா? கலர் இது வந்து சாண்டல். இது என்ன colour? Blue. Blue and white சொல்லு. ஒயிட். ஆ ப்ளூ.
ஆ டிரைவரா? நீ உட்காரு டிரைவரா, உட்காந்து ஓட்டு. ஏன்? உடஞ்சிருமா? அதெல்லாம் தெரியுது உனக்கு. இந்தா இதை வச்சுக்கோ. இதை வச்சுக்கோ. சரி, இந்தா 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 இந்தா. இல்லாட்டி கோவம் வந்துடுது பிள்ளைக்கு. இந்தா. ஏன் அம்மாவுக்கு மட்டும் புது கார் தர்ற? ஆ ஜேசிபி எப்படி மண்ணெல்லாம்? ஆ பார்த்து வச்சுக்கோ. பரவாயில்ல, நான் கோவப்பட மாட்டேன், நான் வச்சுக்கிறேன். ஆ ஏம்மா வேணாம்மா? என்னம்மா இதெல்லாம் வச்சுக்கிறவாக்கம்? ஏன்டி மாற்றி மாற்றி தர்ற? எங்கே போகிற? எங்கே போகிற கவி? எங்கே போகிற? அங்கே உட்கார போறியா? நானும் வரவா? ஆ ஆ ஊஹூஹூ. கை கை. You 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 you. எங்கே போகிற? இந்த ஓலையெல்லாம் ரிமூவ் பண்ணுவோமா கவி? இந்த ஓலையெல்லாம் ரிமூவ் பண்ணுவோமா? காஞ்சிடுச்சு ரொம்ப. இதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு கூட்டு போட்டோன்னா நல்லது. ஆ வச்சுக்கிறவா ரெண்டையும். எங்கே போகிற நீ? ஆ ம் எங்கேயா போகிற? ஆ எங்கே இருக்கு காக்கா? என்ன நான் அங்கே நின்றா இங்கே வர்றேன், இங்கே நின்றா அங்கே போகிற? என்ன பிரச்சனை உனக்கு? காக்கா கொத்துது. அம்மா இருக்கையெல்லாம் வந்துருமா அது? பார்த்து வா, பார்த்து விழுந்துடாத. அம்மா மேலே ஏறக்கூடாது, கீழே விழுந்துருவா. சரி வா போகலாம். ஐயா வீட்டுக்கு போமா? ஆ வா.